இன்று நீட் தேர்வு எழுதும் நிலையில் இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
புதுச்சேரி பொறுத்தவரை 7 மையங்களில் இந்த நீட் தேர்வானது நடைபெற இருக்கிறது. இந்த நீட் தேர்வுக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டு தற்போது இந்த நீட் தேர்வு அறைக்கு அந்த மாணவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். புதுச்சேரியை பொறுத்தவரை 7 தேர்வு மையங்களில் 4,954 மாணவ மாணவிகள் இந்த நீட் தேர்வை எழுத வருகின்றனர். இந்த நீட் தேர்வை எழுத வரக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்வுக்கு வரக்கூடியவர்கள் முழுக்கை சட்டை, ஜீன்ஸ், துப்பட்டா உள்ளிட்ட ஆடைகள் அணியக்கூடாது. பெரிய பட்டன்களை கொண்ட சட்டைகளை அணியக்கூடாது. அதே போல கால்களை மூடும் விதமாக செருப்பு மற்றும் ஷூக்களை அணியக்கூடாது. மேலும் குறைவான உயரம் உள்ள செருப்பினையே அணிய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. மேலும் நகைகள், காப்பு போன்றவரும் அணியக்கூடாது உள்ளிட்ட கட்டுப்பாடுகளும் இருப்பதால் இங்கு வரக்கூடிய மாணவர்கள் மற்றும் மாணவிகள் நகைகள் ஏதேனும் அணிந்திருந்தால் அவற்றை அவர்களின் பெற்றோரிடம் கழட்டி கொடுத்துவிட்டு தற்போது தேர்வு மையங்களுக்கு செல்கின்றனர். 12 மணி முதல் 1:30 மணி வரை இந்த மாணவ மாணவிகள் தேர்வு அறைக்கு அனுமதிக்கப்படுவார்கள். அதன் பிறகு யாரும் இந்த தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என இந்த தேர்வு நடத்தக்கூடிய அந்த அமைப்பானது தெரிவித்திருக்கிறது. மேலும் மதியம் 2 மணி முதல் 5:20 மணி வரை இந்த தேர்வானது நடைபெறும் என்றும் அதன் பிறகே மாணவர்கள் வெளியே விடப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் புதுச்சேரியை பொறுத்தவரை 7 தேர்வு மையங்களில் இந்த நீட் தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து தேர்வு மையங்களும் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. இந்த நீட் தேர்வை பாதுகாப்பான முறையில் நடத்துவதற்காக அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்வு மையங்களில் குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு தற்போது மாணவ மாணவிகள் இந்த தேர்வு மையங்களுக்குள் தற்போது அனுமதிக்கப்படுகிறார்கள். தற்போது நாம் இருக்கக்கூடிய முத்தியால்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளி. இந்த பள்ளியில் 12 மணி முதல் தற்போது மாணவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். 1:30 மணி வரை மாணவ மாணவிகள் இந்த தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். அதன் பிறகு வரக்கூடியவர்கள் கட்டாயமாக உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருப்பதால் மாணவர்கள் முன்கூட்டியே இந்த தேர்வு மையங்களுக்கு வந்து தற்போது அவர்கள் அந்த தேர்வு எழுதக்கூடிய அறைகளுக்கு சென்று வருகின்றனர். தொடர்ந்து மாணவ மாணவிகள் உள்ளே அனுமதிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். ஏதேனும் அவர்கள் ஆபரணங்கள், தங்கங்கள் அணிந்து வந்தால் அவற்றை கழட்டி கொடுத்துவிட்டு தற்போது உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் அவருடைய அடையாள அட்டையை சரிபார்த்து இங்கே இருக்கக்கூடிய தேர்வு நடத்தும் அதிகாரிகள் தற்போது மாணவ மாணவிகளை உள்ளே அனுப்பி வருகிறார்கள். இந்த காட்சிகள் தற்போது தொடர்ந்து புதுச்சேரியில் இந்த புதுச்சேரி பகுதி, நகரப்பகுதி, கிராமப்பகுதி என 7 தேர்வு மையங்களில் 4,954 மாணவ மாணவிகள் இந்த நீட் தேர்வை எழுதுவதற்காக தற்போது தேர்வு மையங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் தேர்வானது நடைபெற இருக்கிறது. 2 மணி முதல் மாலை 5:20 மணி வரை இந்த நீட் தேர்வானது புதுச்சேரி நடைபெற இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.